இந்த ஏழாம் நாளிலே இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய இரக்கத்தின் மீது பற்றிக்கொள்வோம். திருப்பாடல் ஆறு இரண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். அன்புக்குரியவர்களே, பல சூழ்நிலைகளிலே தளர்ந்து போயிருக்கலாம். குடும்பத்தின் பாரத்தினால் தளர்ந்து போயிருக்கலாம். மனவேதனையினால் தளர்ந்து போயிருக்கலாம். கடன் பிரச்சனையினால் தளர்ந்து போயிருக்கலாம். வாழ்க்கை துணை, பிள்ளைகள், பெற்றோருடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள், வார்த்தைகள் நெஞ்சை குத்தி தளர்ந்து போயிருக்கலாம். இன்னும் பல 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 சூழ்நிலைகளை தளர்ந்து போயிருக்கலாம். எந்த சூழ்நிலையில் தளர்ந்து போயிருந்தாலும் அந்த தளர்ந்து போன இடத்திலிருந்து கரம் பிடித்து எழுப்பி, கட்டி எழுப்பி உருமாற்ற ஆண்டுடைய இரக்கத்துக்கும் அவருடைய இதயத்திலிருந்து வடியக்கூடிய இரத்தத்திற்கும் தண்ணீருக்கும் சக்தி இருக்குது. ஆகவே அதை பற்றி கொள்வோம். இந்த இறை இரக்க ஜெபமாலையை உருக்கமாய் ஜெபித்து இந்த ஏழாம் நாளின் நவநாளை பக்தியோடு சொல்லுங்கள். ஆண்டுடைய இரக்கம் உங்களை வழிநடத்தும். ஏழாம் நாளிலே என் இரக்கத்தை ஆராதித்து மகிமைப்படுத்தும் இவ்வாத்மாக்களை என்னிடம் ஒப்புக்கொடு என்று சொல்கிறார். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, உம் இதயம் அன்பே உருவானது. உம் இரக்கத்தை ஆராதித்து வணங்குகிற அனைத்து ஆத்மாக்களையும் உம் இரக்கம் மிகுந்த இதய வீட்டில் இடமளித்தருளும். இவ்வாத்மாக்கள் இறைவனின் வல்லமையால் நிறைந்திருக்கிறார்கள். ஓ இயேசுவே, உம் இரக்கத்தில் நம்பிக்கை கொண்ட இவர்கள் உம்மோடு இணைந்து எத்தகைய துன்பங்கள் எதிர்ப்புகள் மத்தியிலும் மனித இனத்தை தங்கள் தோள்களின் மேல் சுமந்து கொண்டு பீடு நடை போடுகிறார்கள். இவ்வாத்மாக்கள் இவ்வாழ்விலிருந்து கடந்து வரும் பொழுது கடுமையான தீர்ப்புக்குள்ளாகாமல் உம் இரக்கத்தினால் அரவணைக்கப்படுவார்கள். நித்திய பிதாவே, உம் அளவில்லா இரக்கத்தின் பெருமையை போற்றி புகழ்ந்து ஆராதித்து வணங்கும் இவ்வாத்மாக்கள் மீது உம் கருணை கண்களை திருப்பியருளும். உம் இரக்கமிகு இதயத்தினால் இவர்கள் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாத்மாக்கள் உயிர் வாழும் நற்செய்தி ஆவார். இரக்க செயல்களால் இவர்களின் கரங்கள் நிறைந்திருக்கின்றன. இவர்களின் இதயங்கள் மகிழ்ச்சியால் பொங்கி வழிகின்றன. உம் இரக்கத்தை பாடும் பாடல்களை இவர்கள் பாடுகிறார்கள். உன்னதரே இறைவா, உம்மை இறைஞ்சுகிறேன். உம்மேல் இவர்கள் கொண்ட நம்பிக்கை விசுவாசத்தை முன்னிட்டு இவர்களுக்கு இரக்கம் காட்டும். உம் அளவில்லா இரக்கத்தை ஆராதிக்கிற இவ்வாத்மாக்களுக்கு இவ்வுலக வாழ்விலும் மரண நேரத்திலும் இயேசு இவர்களுக்கு அளித்த வாக்குறுதி நிறைவேறட்டும்.
அவரே தம் மகிமைக்காக இவர்களை பாதுகாப்பாராக. ஆமேன். ஆம் அன்புக்குரியவர்களே, அவருடைய இரக்கத்தை பற்றி கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைகளெல்லாம் அவர் மாற்றுவார். அவருடைய இதயத்திலிருந்து ஊற்றாய் பாயக்கூடிய தண்ணீரும் இரத்தமும் உங்கள் குடும்பத்தின் உள் அறையை நனைப்பதாக, உள் அறையில் உள்ள வலிகளெல்லாம் உருமாற்றம் அடைவதாக. ஆண்டவருடைய இரக்கம் உங்களை மூடி வழிநடத்துவதாக.